Taste Daily. Taste the Daily.
அன்பான மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. சாப்பிடுகின்ற உணவே ஒரு புறம் மருந்தாக இருக்கும்போது உண்ணா நோன்பும் மருந்து தான் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் நம்முடைய மருத்துவம். பொதுவாக உண்ணா நோன்புன்னு சொல்லக்கூடிய fasting, இதை பற்றி நிறைய குறிப்புகளும் கிட்டத்தட்ட எல்லா வகையான மதங்களும் பார்த்தீங்கன்னா உண்ணா நோன்பை வலியுறுத்தி சொல்லுவதை பார்க்கிறோம். இப்பொழுது பிரபலமாக இருக்கக்கூடிய மதங்கள் மட்டுமல்ல, பிரபலமாக இருந்து இன்று பூமியிலிருந்து காணாமல் போன மத சடங்குகளில் கூட இந்த உண்ணா நோன்பு மிகப்பெரிய இடத்தை பெற்றிருக்கிறத பார்க்கிறோம். கலாச்சாரமாக, மத ரீதியாக, காலநிலை மாறுபாடுகள் ஏற்படும் போது உடலுடைய ஆரோக்கியத்திற்காகன்னு விதவிதமான உண்ணா நோன்புகள் வைத்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பு மிக்க கலாச்சாரமாக நம்முடைய தமிழ் கலாச்சாரம் இருக்கிறத பார்க்குறோம். உண்ணா நோன்பு அப்படின்னா முழுக்க பட்டினி கிடத்தல் அப்படிங்கிறது நம்முடைய புரிதலாக இருந்தாலும் கூட, ஒருவேளை மட்டும் உணவெடுத்து உண்ணா நோன்பு இருப்பது, இருவேளை மட்டும் உணவெடுத்து உண்ணா நோன்பு இருப்பது, தண்ணீரை மட்டும் குடித்து உண்ணா நோன்பு இருப்பது, சமைக்காத காய்கறிகளை பழங்களை மட்டும் சாப்பிட்டு உண்ணா நோன்பு இருப்பது, திரவ உணவுகளை மட்டும் சாப்பிட்டு உண்ணா நோன்பு இருப்பது, ஒரு நாளைக்கு ஒருவேளை சாப்பிடுவது போலவே ஒரு வகையான உணவை மட்டும் தொடர்ந்து சாப்பிட்டு உண்ணா நோன்பு இருப்பது, மூன்று நாட்கள் அதாவது எழுபத்தி இரண்டு மணி நேரம் எதுவுமே சாப்பிடாமல் உண்ணா நோன்பு இருப்பதுன்னு விதவிதமான உண்ணா நோன்பு சார்ந்த வகைகளும் அவற்றுடைய பயன்களும் மாறுபட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பொதுவாக fasting அப்படிங்கிற ஒரு வார்த்தை, உண்ணா நோன்புன்னு சொல்லக்கூடிய அந்த fasting அப்படிங்கிற வார்த்தை சமீப காலங்களில் இணையங்களில் மிகப்பெரிய அளவில் பிரபலம் அடைந்திருக்கிறத பார்க்குறோம். உடல் எடை குறைய வேண்டுமா, சர்க்கரை நோய் குறைய வேண்டுமா, வயிற்றில் இருக்கக்கூடிய கொழுப்பு குறைந்து தொப்பை குறைய வேண்டுமா, அப்போ intermittent fasting பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பிரபலமான நிறைய நடிகர்கள் கூட அதை பின்பற்றி அவர்களுடைய எடை குறைவு அனுபவத்தை சமூக வலைத்தளங்களில் பரப்பி வருவதை நாம் பார்க்கிறோம். அப்போ நம் மனதில் ஏற்படக்கூடிய கேள்வி, உண்மையிலேயே உண்ணா நோன்பு அப்படிங்கிறது பலன் கொடுக்கக்கூடியது தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரதை பார்க்கிறோம். ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்பு சீனாவை சார்ந்த ஒரு அறிஞருக்கு நோபல் பரிசு கொடுக்கப்பட்டது. எதற்காக அவருக்கு நோபல் பரிசு கொடுக்கப்பட்டது தெரியுமா?
எழுபத்தி இரண்டு மணி நேரம் ஒரு மனிதன் உண்ணா நோன்பை மாதத்திற்கு ஒரு முறை கடைபிடிக்கும் போது இந்த உண்ணா நோன்புடைய ஒரு மிகப்பெரிய நல்ல விளைவாக வயிற்றில் இருக்கக்கூடிய இரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் எவ்வாறு செரிக்கப்படுகிறது, அவ்வாறு அவை செரிக்கப்படும் போது புற்றுநோயை எவ்வாறு தடுக்க உதவுகிறது, குணப்படுத்த உதவுகிறது, மீண்டும் புற்றுநோய் எவ்வாறு ஏற்படாமல் தடுக்க உதவுகிறது அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி கடந்த பதினேழு வருடங்களாக அவர் செய்த ஆராய்ச்சியுடைய கட்டுரைக்குத்தான் இன்றைக்கு அவருக்கு நோபல் பரிசு, மருத்துவத்திற்கான மிகச்சிறந்த நோபல் பரிசு கொடுக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். தொன்று தொட்டே தமிழ் கலாச்சாரத்தில் நாம் தொடர்ந்து பழகி வருகின்ற முக்கியமான விஷயத்தில் இந்த உண்ணா நோன்பு, intermittent fasting அல்லது fasting மிகப்பெரிய கலாச்சாரமாகவே இருந்து வருவதை பார்க்கிறோம். ஒரு நூறு வருடத்திற்கு முன்பு நம்முடைய குடும்பங்களில் தாத்தா, கொள்ளு தாத்தா, பாட்டிகள் இருக்கும்போது அவங்கள இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கை தான் அவங்க அவங்க கலாச்சாரமாக வைத்திருந்தார்கள் அப்படிங்கிறது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னா என்ன? பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை உணவு சாப்பிடுவது அல்லது இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு ஒரு முறை உணவு சாப்பிடுவதுன்னு அந்த உணவு சாப்பிடக்கூடிய நேர அவகாசத்தை அதிகரித்து நாம் பின்பற்றக்கூடிய ஒரு வழக்கத்துக்கு தான் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னு பேர். அப்போ நூறு வருஷத்துக்கு முன்னாடி காலை உணவுங்கிறது ஒரு ஒன்பது மணிக்கு முழு சாப்பாடு கூட காய்கறி, கீரைகள், பழங்கள், அவியல், மசியல், துவையல் இவை அனைத்தும் சேர்த்து சாப்பிட்றது காலை ஒரு வேளை. திரும்ப மதியத்துக்கு உணவு இருக்காது, மீண்டும் மாலை ஆறு மணிக்கு முன்பு ஒரு உணவு இருக்கும். இதுதான் கலாச்சாரமாக நம்முடைய தமிழ் உணவு முறையில் இருந்த ஒரு பழக்கம். ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு பன்னிரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை ஆரோக்கியமான ஒரு உணவு வழங்கப்படும் போது இன்றைக்கு நாம் குடிக்கின்ற தேநீர், காஃபி, உற்சாக பானங்கள், நடுவில் சாப்பிடுகின்ற சிற்றுண்டிகள், பழங்கள் எதுவுமே இல்லாத ஒரு கலாச்சாரமாக நம்முடைய முன்னோர்கள் இருந்ததுனால தான் புற்றுநோயோ சர்க்கரை நோயோ இதய நோயோ அப்படிங்கிறது சினிமாவில் ப ஐயோ வந்துருச்சின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பார்க்கக்கூடிய, எப்பொழுதோ கேட்கக்கூடிய நோயாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? காலை எழுந்தவுடன் ஒரு காஃபி, திருப்பி காலை சிற்றுண்டி, சிற்றுண்டிக்கு பிறகு ஒரு காஃபியோ டீவோ, திருப்பி மதிய உணவு, மதிய உணவுக்கு பிறகு மாலை உணவு, நடுவில் ஒரு சிற்றுண்டி, பிறகு இரவு உணவு, இவையெல்லாம் முடிச்சுட்டு ராத்திரி படுக்க போகும்போது மீண்டும் வந்து ஒரு பழங்களையோ பாலையோ குடிக்கிறோம். வயிறுக்கு நேரமே இல்லாமல் நாம் உணவு சாப்பிடும்போது அதுவே நமக்கு நோய்க்கான ஆரம்ப நிலையாக மாறிவிடுவதை பார்க்கிறோம்.
ஏன் intermittent fasting மிகச் சிறந்தது? அதுவும் ஒரு நாளைக்கு இருவேளை உணவோடு இருக்கும்போது மிகச் சிறந்தது தெரியுமா? இந்த intermittent fasting நம்ம உடம்புக்கு நம்ம செய்யும்போது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய நம்ம சாப்பிட்ற உணவு முழுமையாக அரைக்கப்பட்டு நொதிக்கப்பட்டு குடலுக்குள் செல்லப்படுவதை நம்ம பார்க்கலாம். இப்போ பொதுவாக நம்ம உணவை வந்து ஒரு சமைத்த உணவையோ சமைக்காத உணவையோ நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா வாயிலிட்டு மென்று உமிழ்நீரோடு கலந்து அது வயிற்றுக்குள் சென்று இரண்டரை மணி நேரம் அது வயிற்றுக்குள் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த இரண்டரை மணி நேரத்தில் பித்தப்பை சுரக்கக்கூடிய அமிலங்கள், கணையம் சுரக்கக்கூடிய அமிலங்கள், வயிறே சுரக்கக்கூடிய அமிலங்கள் அனைத்தும் அந்த உணவுல கலந்து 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 உணவை நொதித்து பெரிய மூலக்கூறுகளை சிறிய மூலக்கூறுகளாக மாற்றி உடைத்து அதை கூழாக மாற்றி நன்றாக அந்த உணவை அரைத்து அவற்றை சிறுகுடலுக்குள் தள்ளுவதற்கு இரண்டு மணி நேரம் அல்லது இரண்டரை மணி நேரம் தேவை. ஆனால் இந்த இரண்டரை மணி நேரத்திற்குள்ள நீங்கள் திரும்பவும் உணவு சாப்பிட்டீங்கன்னா அந்த உணவு பாதி செரித்த பாதி செரிக்காத உணவாக சிறுகுடலுக்குள் தள்ளப்பட்டு உடலால் உறிஞ்சப்படுவதை நம்ம பார்க்கிறோம். அப்போ நீங்கள் intermittent fasting இல் இருக்கீங்கன்னா உங்களோட காலை உணவு எட்டு மணிக்குனா இரவு உணவு அடுத்து எட்டு மணிக்கு தான் வரப்போகுது. நடுவில் உங்களுக்கு எதுவுமே கிடையாது. அப்போ காலை உணவு நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் உணவுகளை மென்று சாப்பிட்டு உங்கள் உணவு அரைத்து கூழாக்கப்பட்டு உங்களுடைய குடல் வழியாக சென்று கழிவாக மாறுவதற்கு ஆகின்ற ஏழு மணி நேரம் உங்களுக்கு எந்த விதமான உணவும் வயிற்றில் இல்லாத போது வயிற்றில் இருக்கக்கூடிய வினையூக்கிகளும் மற்றவையும் மெதுவாக அந்த உணவில் இருக்கக்கூடிய சத்துக்களை உறிஞ்சி உறிந்து உறிந்து உள்ளே எடுக்க ஆரம்பிக்கும் போது தேவையான நேரத்தையும் முறையான நொதித்தலும் அந்த இடத்தில் நடக்கும்போது உங்க நம்ம சாப்பிட்ற உணவு சத்துள்ள உணவு சத்தற்ற உணவுன்னு கிடையாது. உணவில் இருக்கக்கூடிய அனைத்து காரணிகளுமே உடலால் உறிஞ்சப்படுவதை நம்ம பார்க்க முடியும். அந்த மாதிரி உடலால் உறிஞ்சப்படுகின்ற காரணிகள் சிறுகுடல் பெருகுடல் வழியாக சென்று கடைசியாக மலப்பையை அடையும் போது நீங்கள் இரவு உணவு சாப்பிடுவதற்கு முன்பு மீண்டும் ஒரு முறை உடலிலிருந்து கழிவு நீக்கம் முழுமையாக நடைபெறும் போது நமக்கு வயதாகின்ற ஒரு வேலையே இல்லாமல் என்றுமே இளமையாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இன்றைக்கு எல்லாருக்குமே இந்த ஒரு விஷயம்தான் புரிந்து கொள்ள வேண்டும். காலை உணவோடு ஒரு தேநீர், ஒரு சிற்றுண்டி, மதிய உணவு, மதிய உணவுக்கு பிறகு மாலை ஒரு தேநீர், சிற்றுண்டி, திறப்பு இரு இரவு உணவுன்னு இது கூடவே நம்ம வயிற்றை போட்டு படுத்தி படுத்தி பாடாய் படுத்துறதுனால தான் உண்ணுகின்ற உணவிலிருந்து கிடைக்கக்கூடிய சத்துக்கள் முழுமையான சத்துக்களாக மாறாமல் நமக்கு மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். ஏன் புற்றுநோய் வருது? செரிமான மண்டலத்திலிருந்து தான். ஏன் சக்கரை நோய் வருது? செரிமான மண்டலத்திலிருந்து தான். ஏன் வந்து இன்றைக்கு இரத்த அணுக்கள் குறைந்து போகிறது? செரிமான மண்டலத்திலிருந்து.
ஏன் இன்றைக்கு தோல் நோய் வருது? செரிமான மண்டலத்தில் இருக்கக்கூடிய கோளாறுகள் தான். இப்போ யாரெல்லாம் செரிமான மண்டலத்தை சிறப்பாக, இளமையாக, ஆரோக்கியமாக வைத்து கொள்ளக்கூடிய முயற்சிகளை நாம் செய்து கொள்கிறோமோ நம்ம அனைவருக்குமே அந்த சிரமங்களற்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை மட்டுமல்ல, நோயற்ற வாழ்க்கையும் சாத்தியமான விஷயம்தான். அந்த வகையில் இன்றைக்கு இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னு சொல்லக்கூடியது ஏன் சிறந்தது அப்படிங்கிற காரணத்தை நம்ம சொன்னோம். இப்போ intermittent fasting செய்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பத்து பயன்கள் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். முதலாவது, ஊட்டச்சத்து குறைபாடு சார்ந்த நோய்களோ நோய் எதிர்ப்பு மண்டலம் சார்ந்த நோய்களோ நமக்கு வராது. ஏன்னா சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் முழுமையாக உடலால் உறிஞ்சப்படும் போது, உடலுக்கு தேவையான சத்துக்கள் முழுமை பெற்ற சத்துக்களாக நமக்கு கிடைக்கும் போது நம்முடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்படுவதை நாம் பார்க்க முடியும். இதுதான் முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது. ரெண்டாவது, இதய நோயை தடுப்பதில் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கை போல சிறப்பான ஒரு ஆரோக்கிய முறை இருக்குமாங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா நிறைய பேருக்கு நான் பார்க்குறேன், யாரெல்லாம் intermittent fasting போலவே ஒரு நாளைக்கு இரண்டு வேளை உணவை மட்டும் முறையாக சாப்பிடுகின்ற பழக்கத்தில் இருக்கிறார்களோ எண்பது தொண்ணூறு வயதான பிறகு கூட அவர்களுடைய ஆரோக்கியம் மேம்பட்டு இருக்கிறத தான் நம்ம பார்க்க முடிகிறது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நம் உடலுக்கு கொடுக்கக்கூடிய அருமருந்தாக இருப்பது எதுன்னு கேட்டிங்கன்னா intermittent fasting தான். மூன்றாவது, நினைவாற்றல் அதிகமாவதை நாம் பார்க்க முடியும். நிறைய குழந்தைகள் இன்றைக்கு அவர்களுடைய நினைவு திறன் குறைந்து போயிருக்கிறது, அவர்களால் படிப்புகளில் அதிகமாக படிக்க முடியவில்லை, கவனமின்மை இருக்கிறது அப்படின்னு வரும்போது அந்த குழந்தைகளுடைய வாழ்வியல் முறைகள், உணவு முறைகள்லாம் நம்ம அனலைஸ் பண்ணோம்னா அதிக இனிப்பு இருக்க உணவுகள், அதிக கொழுப்பு இருக்க உணவுகள்னு நிறைய கொடுக்கப்படும் போது நிறைய குழந்தைகளை இன்றைக்கு பார்க்கிறேன், அவர்களுடைய அந்த ஆற்றல் குறைவு ஏற்படுவதற்கு காரணமே அதிகமான உணவாக இருக்கிறத பார்க்கிறோம். அப்போ அந்த குழந்தைகளுக்கு மூன்று வேளை இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னு சொல்லக்கூடிய காலை உணவு, பிறகு எதுவுமே கிடையாது மதிய உணவு, பிறகு எதுவுமே கிடையாது இரவு உணவுன்னு கொடுக்க ஆரம்பிக்கும் போது இந்த குழந்தைகளுடைய நினைவாற்றலும் கற்கின்ற ஆற்றலும் மிகப்பெரிய அளவில் அதிகமாகிறத நம்ம பார்க்க முடிகிறது. இது மூன்றாவது மிகச்சிறந்த பலன்னு சொல்லலாம். நான்காவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இன்றைக்கு பெண்களுக்கு இருக்கக்கூடிய மாதவிலக்கு கோளாறுகளை மாற்றுவதற்கு இந்த intermittent fasting மிகச்சிறந்த மருந்தாக இருக்கிறத பார்க்கணும். ஒரு ஆராய்ச்சி, அந்த ஆராய்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பெண்கள் பிசிஓடின்னு சொல்லக்கூடிய கருமுட்டை பை நீர்க்கட்டியோடு அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு intermittent fasting பண்ணும்போது செய்யக்கூடிய அந்த வழிமுறைகளை சொல்லி கொடுத்து மூன்று மாத காலம் அவர்களுக்கு அந்த பிராக்டிஸ் கொடுத்து அதன் பிறகு அவர்களுடைய மருத்துவ அறிக்கைகளை பார்த்தபோது யாரெல்லாம் முறையான இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கில் இருந்தாங்களோ அவங்களுடைய கட்டிகள் எழுபது சதவீதம் வரை குறைந்திருந்தது. எந்த மருந்துகளுடைய உதவியும் இல்லாமல் அவர்களுக்கு மாதவிலக்கு சீராகி கொண்டே வருவதை பார்க்க முடிந்தது. அப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், எப்படி இது சாத்தியமாகிறது? ஏன்னா இன்றைக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நாளமிலா சுரப்பிகளில் இருக்கக்கூடிய மாற்றத்தை மருந்தே இல்லாமல் நம்முடைய உடலுடைய இயக்கத்திற்கு தேவையான ஒரு உதவியை மட்டும் நாம் செய்யும் போது மாறிப்போயிருக்கிறத பார்க்கிறோம். அந்த அளவுக்கு மாதவிலக்கில் ஏற்படுகின்ற கோளாறுகளை மாற்றுவதற்கு மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்கின்ற அருமருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த intermittent fasting தான். ஐந்தாவது ஆக்சிடேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம சுவாசிக்கின்ற காற்று நம்ம உடம்புக்குள் சென்று பிராணவாயு பெரிய அளவிற்கு உடலால் உறிஞ்சப்பட்டு நமக்கு தேவையில்லாத கரியமில வாயு உடலிலிருந்து வெளியேறுகின்ற ஒரு நிகழ்வுக்கு தான் நம்ம மூச்சுன்னு சொல்லுவோம். ஆனால் இந்த மூச்சு நடக்கும்போது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் முழுமையாக வெளியேறி முறையான ஆக்சிடேஷன் நடந்தால் தான் நம்மளால் ஆரோக்கியமாக இருக்க முடியும். இந்த ஆரோக்கியத்தை நமக்கு மீட்டெடுத்து கொடுக்கக்கூடிய மிகச் சுலபமான வழி அப்படிங்கிறது இந்த intermittent fasting தான். இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கில் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஆராய்ச்சிகள் நடந்திருக்கிறதையும், ஆராய்ச்சி முடிவுகள் உடம்புல எந்த அளவுக்கு அது நல்ல பயன்களை உருவாக்குகிறது அப்படிங்கிறத பற்றியும், இன்றைக்கு ஹியூமன் ட்ரையல்னு சொல்லக்கூடிய மனிதனுடைய முயற்சியாக எவ்வாறு நடந்திருக்கிறது அப்படிங்கிறதை பற்றியும் நிறைய ஆராய்ச்சி கட்டுரைகள் இன்னைக்கு இருக்கிறத பார்க்குறோம். எதாக இருந்தாலுமே நம்முடைய கலாச்சாரப்படி காலை எட்டு மணிக்கு ஒரு உணவும், மாலை ஆறு மணிக்கு ஒரு உணவும், அந்த உணவில் நிறைய நார்ச்சத்து, புரதச்சத்து, மற்ற சத்துக்கள் சார்ந்த உணவுகளை அதிகமாக எடுத்து ஒரு உணவுக்கும் மறு உணவுக்கும் நடுவில் குறைந்தது பன்னிரண்டு மணி நேர இடைவெளி கொடுக்கின்ற ஒரே ஒரு மாற்றத்தை நம்மால் பின்பற்ற முடியுமேயாயின் நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.